ஜி, நம்ம இந்த மனிதனுடைய மாபெரும் கண்டுபிடிப்பு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவாண்டம் பிசிக்ஸை சொல்லப்படுது. இந்த குவாண்டம் பிசிக்ஸுக்கும் நம்முடைய மனித வாழ்வியலுக்கும் இல்லை இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா தகவல் இருக்கு.
ம் ம் ம்
இந்த தொடர்பு என்ன அப்படிங்கிறத இந்த அறிவியல் பூர்வமான வார்த்தைகள் இல்லாமல் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்னால எங்களை மாதிரி ஆளும் புரிஞ்சுக்கும்படியா இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
ஸோ நம்ம இந்த குவாண்டம் பிசிக்ஸுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கு?
அருமை அருமை. ம் ம் ம். அருமை, வாழ்த்துக்கள். குட். பிரபஞ்ச உணர்வுகளாக திகழும் எனதருமை உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் Paguthar. நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த குவாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன சம்பந்தம்? எஸ், இந்த சம்பந்தம் மனித தோன்றல் இருந்து இன்ன வரைக்கும் ஒரு மாபெரும் ஒரு புதிராகவே இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலும் ஒரு தெளிவும் முன்னாடி இருந்த நம்ம முன்னோர்கள் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயம் இந்த மனித குலமே புண்ணியம் செஞ்ச ஒரு மகத்தான ஒரு நிலைக்கு போயிருக்கும். ஏதோ அன்பார்ச்சுனேட்லி அது இன்னமும் அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒருத்தர் இருந்தாங்க, மாபெரும் இயற்பியல் விஞ்ஞானி. அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய ஆயுட்காலம் முழுதும் இயற்பியலுக்காகவே கொடுத்தாங்க. அவங்க ஃபோர்த் டைமென்ஷன் ஒரு விஷயத்த முன்ன வச்சாங்க. அதாவது நீளம், அகலம், உயரம் அப்படின்னு முப்பரிமாணங்கள்ல ப்ராடக்ட் இருக்குது, பொருட்கள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு டைமென்ஷன் டைம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஸ்பேஸ் அப்படின்னு இருக்குன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல பகுத்தராகிய பகுத்து உணர்ந்த ஒரு உணர்வாளனா ஒரு பிரபஞ்ச தன்மையிலிருந்து ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். அந்த நீளம், உயரம், அகலம், டைம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குதே, ஒரு விஷயம் பார்த்துக்கிட்டு இருக்குதே, நீங்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்குதே, அது உங்களுக்கு தெரியுதா? பார்ப்பதற்கு கவனம்னு ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்குதே, அது உங்களுக்கு தெரியுதா? இது எல்லாமே ஏதோ ஒரு மீடியாவில நடந்துகிட்டு இருக்குதே, ஏதோ சம்திங் ஒரு மீடியா, that is ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ஸ்டேஜ், ஒரு ஸ்டேட்.
ஒரு கான்சியஸ்னஸ் அப்படின்னு ஒரு ஃபீல்டு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, இதுல நடந்துகிட்டு இருக்குதே, இதை பற்றி தங்கள் கருத்து என்ன? நான் கேட்கிற கேள்விகள்ல ஏதாச்சும் லாஜிக் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப இந்த இடத்துல நம்ம சுதாரிக்கணும். இப்ப நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களுக்கும் நீங்கள்ங்கிற அந்த சுயம், நீங்கள் பயன்படுத்துவது என்ற கவனம், இது எல்லாம் இருக்கிற அந்த ஸ்டேட், கான்சியஸ்னஸ் ஸ்டேட் அப்படிங்கிற இந்த மூன்று விஷயத்த நீங்க தெள்ள தெளிவா உணர்ந்து கொள்ளாமல் நீங்க என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு நிரந்தர தீர்வை கொடுக்காது. இன்னும் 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 இன்னும்னு வெளியே பயணம் செஞ்சுக்கிட்டு போயிட்டு தான் இருக்கணுமே தவிர முழுமையை நோக்கி நீங்க வரவே முடியாது. ஏன்னா முழுமைங்கிறதே உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம், நீங்களா இருக்கிற ஒரு விஷயம். பிரபஞ்ச தோன்றல்களை என்ன நடந்ததோ அது இன்னமும் இப்பையும் இந்த கணமும் நடந்துகிட்டு இருக்குது, உங்களுக்குள்ள நடந்துகிட்டு இருக்குது. இதை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்காம, உணராம, தன்மைக்கு போகாம என்ன நீங்க வெளியில கட்டமைச்சாலும் அது தற்காலிக தீர்வை கொஞ்ச நாளைக்கு கொடுக்கும். அடுத்தவர் வந்து அதை பிரேக் பண்ற வரைக்கும். இதுவரைக்கும் இவர் கொடுத்து இவர் சொல்லியிருக்காருப்பா, இதுவரைக்கும் பிடிமானமே இல்லாம தத்தளிச்சுக்கிட்டு இருந்த நமக்கு ஒரு பிடிமானமா ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காருப்பான்னு சொல்லிட்டு வேணா ரெகக்னேஷன் கிடைக்கலாம். பட் இன்னொருத்தர் வந்து அதை உடைச்சாருன்னா அந்த ரெகக்னேஷன் கரைஞ்சிரும். அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்? பிரபஞ்ச தோன்றல்கள்ல இருந்து நடந்த விஷயம், பிரபஞ்ச தோன்றலுக்கு முன்பு இருந்த ஒரு ஸ்டேட்டு, அதை நோக்கிய ஒரு தேடலும் ஒரு உண்மையும் உங்ககிட்ட தேடல் ஆரம்பமாகணும், உண்மையை நீங்க வந்து அடையணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்க கவனம் கொடுக்காம நீங்க பயணப்பட பயணப்பட இந்த மூன்று விஷயங்களும், சுயம், கவனம், கான்சியஸ்னஸ், இந்த மூன்று விஷயங்களும் வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு வார்த்தைகள்ல அறிவியல் அறிஞர்களால இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர அந்த இடத்துக்கு வந்து சேருவது கடினம். ஏன்னா இந்த குவாண்டம் பிசிக்ஸ்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே என்டையரா இருந்துகிட்டு இருக்கிற இருத்தலுக்கு சொந்தமான விஷயங்கள். அவைகள் உங்களோட தீர்வுக்கு முழுக்க முழுக்க காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள். அதனால ஏற்கனவே இந்த பிரபஞ்சம்ங்கிற அந்த தன்மை உங்களுக்குள்ள உங்களை சந்திக்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நோக்கிய ஒரு பயணம் உங்ககிட்ட உண்டாயிருச்சு அப்படின்னா இந்த தன்மையில தான் எல்லாமும் எல்லாவாகவும் கனெக்ட் ஆயிருக்குதுங்கிற விஷயத்தை நீங்க தெள்ள தெளிவா உணர்வீங்க. எஸ், அடுத்த கேள்வி கேளுங்க. குட்.
ஓகே ஜி, ரொம்ப எளிமையா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ அந்த குவாண்டம் பிசிக்ஸ்ல மெயினா வந்து ஒரு 3 விஷயங்களை பத்தி சொல்றாங்க. அது ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு கேட்குறேன்.
ம்
அதை பத்தி உங்களுடைய விளக்கம், எளிய ஒரு விளக்கத்தை நீங்க கொடுங்க.
ம்
அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா டியூவாலிட்டி, அதாவது இரு தன்மை அப்படின்னு சொல்லப்படுது.
ம் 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 ம்
அதாவது ஒரு சின்ன அணு அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு சப் அட்டாமிக் பார்ட்டிக்கல், அது வந்து பார்ட்டிக்கலாகவும் இருக்குது, அதுவே வந்து எனர்ஜியாகவும் இருக்குது, ஒரு ஆற்றலாகவும் இருக்குது, ஒரு வேவ் ஃபார்மில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லப்படுது.
ம் ம் ம்
அப்போ இரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது.
ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
ம்
இதனுடைய விளக்கம் எப்படி எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனிதன் கூட புரிஞ்சுக்கும் வகையில் ஒரு விளக்கம் என்ன நீங்கள் கொடுக்க விரும்புறீங்க?
அருமை, குட். ஃபர்ஸ்ட் இந்த குவாண்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, என்டையர்னு எடுத்துக்கலாம். என்டையர் முழுமைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த குவாண்டம்ங்கிற அந்த எனர்ஜி பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிற விஷயம், எனர்ஜி that is ஆற்றல் பாக்ஸ், எனர்ஜி பாக்ஸ், எனர்ஜி பெட்டகம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அந்த வடிவில எல்லாவாகவும் இருக்கிறாங்க. அவங்க அலை வடிவாகவும் இருக்காங்க, அவங்க பார்ட்டிகல்ஸ் வடிவமாகவும் இருக்காங்க நீங்க சொல்ல வரீங்க. குட். இப்ப Paguthar வந்துட்டு பகுத்து சொல்றாரு. எப்படி பகுக்கிறாரு? நீங்க இருக்கீங்க, என்ன பாக்குறீங்க, என்ன பாக்குறப்ப என்னுடைய உருவம் உங்களுக்கு தெரியுது. இந்த இடத்துல இந்த குவாண்டம் பிசிக்ஸ அப்படியே கொண்டு வந்து வைக்கிறோம். எஸ், இப்ப நீங்கிற அந்த சுயம் ஆப்ஜெக்ட்ங்கிற என்ன பார்ப்பதற்கு கவனம்ங்கிற ஒரு டூலை பயன்படுத்துறாங்க, ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்க. இந்த கவனத்தின் மூலம் சப்ஜெக்ட் ஆகிய உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒரு ஈல்டு கிடைக்குது. Paguthar அப்படின்னு என்னுடைய பிக்சர் உங்ககிட்ட வந்து விஷுவலா தெரியுது. கரெக்ட்?
இப்ப இந்த கவனம்ங்கிற வார்த்தைய குவாண்டம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளால நான் ஃபில்அப் பண்ண விரும்புறேன். Quantum is nothing but attention, focusing, observing, noticing, concentration, concentrate. இந்த மாதிரி 5 வார்த்தைகள்ல நீங்க கவனத்தை பயன்படுத்தலாம். இந்த இடத்தை Paguthar என்ன சொல்ல வர்றாரு, குவாண்டம் பிசிக்ஸ்ல வரக்கூடிய அந்த டியூவாலிட்டியை சொல்றாரு. டியூவாலிட்டி எப்படி? பொதுவாகவே இந்த பிரபஞ்சம் ரெண்டே நிலைகளை கொண்டது. ஒன்னு சப்ஜெக்ட், இன்னொன்னு ஆப்ஜெக்ட். இந்த ரெண்டு நிலைகளும் Paguthar என்ன சொல்றாரு, S is equal to O அப்படின்னு கட்டமைக்கிறாரு. That is general theory of consciousness சொல்லிட்டு S is equal to O அப்படின்னு என்ன பண்றாரு Paguthar சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சப்ஜெக்டுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் ஆப்ஜெக்டுக்குள்ளேயே இருக்குது. ரெண்டு சமம் தான், கண்டெய்னர் தான் வேற. இந்த கண்டெய்னரை நம்பி நீங்களாம் ஏமாந்துகிட்டு இருக்கீங்க. இதுதான் ஜெனரல் தியரி ஆஃப் கான்சியஸ்னஸ் பகுத்தரோட ஒரு ஃபார்முலா. இப்ப குவாண்டம் அப்படிங்கிற இந்த துகள்கள் டியூவாலிட்டியில இருக்குது, இரட்டைத்தன்மையில இருக்குது அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை பார்க்க இந்த கவனத்தை பயன்படுத்தி இந்த கவனம் கொண்டு வர ஈல்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஈல்டு உங்ககிட்ட காமிக்கிற ஈல்டு அது இரட்டை தன்மையில இருக்குது. அந்த ஈல்டு ஆப்ஜெக்ட் உங்ககிட்ட ரிசீவ் ஆகிற தன்மை இரட்டை தன்மையில இருக்குது. ஒன்னு விஷுவல்ங்கிற பார்ட்டிக்கல், வெளியே தெரிகிற பார்ட்டிக்கல், இன்னொன்னு சாஃப்ட்வேரா அவங்க லோட் ஆகுறாங்கள, சேவ் ஆகுறாங்கள, அது வேவ் ஃபார்ம்ல இருக்குது. That is உங்களுக்குள்ள இருக்கிற ப்ரீ ரெஜிஸ்டர்டு ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஹார்ட் டிஸ்க்குங்கிற மைண்டு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த மைண்டு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வேவ் ஃபார்ம்லையும், வெளியில இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே மெட்டீரியல் ஃபார்ம்லையும் பார்ட்டிகல் ஃபார்ம்லையும் இருக்காங்க. ரெண்டுமே எனர்ஜியால தான் இருக்காங்க. இதுதான் இரட்டைத்தன்மை. அப்ப டியூவாலிட்டின்னு எடுத்துக்கிட்டா பார்ட்டிகிள்ஸாவும் இருக்காங்க, வேவாவும் இருக்காங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஹார்ட்வேருங்கிற சாஃப்ட்வேருங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே வேவ் ஃபார்ம்லையும், நீங்க புலன்களை பயன்படுத்தி வெளியில பாக்குற விஷயங்கள் எல்லாமே பார்ட்டிகல்ங்கிற ஆப்ஜெக்ட் ஃபார்ம்லயும் இருக்காங்க. ஆப்ஜெக்ட்னு எடுத்துக்கிட்டா இந்த ஆப்ஜெக்ட்னு எடுத்துக்கிட்டா இந்த ஆப்ஜெக்டை நீங்க பார்ப்பதற்கு கவனம் தேவைப்படுது. ஆப்ஜெக்டை பார்க்கறதுக்கு கவனம் தேவைப்படுது. இந்த கவனத்தை பயன்படுத்தும் பொழுது அவங்க என்ன ஆகிறாங்க, அந்த கவனம் போய் ரிசீவ் பண்ணக்கூடியது பார்ட்டிகல்ஸாவும் இருக்காங்க, வேவ்ஸாவும் இருக்காங்க.
அப்ப இது ரெண்டும் உண்மையா? பார்ட்டிகல்ஸும் வேவ்ஸும் உண்மையா அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல தான் Paguthar என்ன சொல்றாரு, அதவே இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸிங்கோ அல்லது அதற்கு மாறாக நீங்க ஃபோக்கஸிங் அப்படிங்கிற அந்த நோட்டீஸிங்க நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு டீப்பா பயன்படுத்துறீங்களோ அங்க என்ன நடக்கும், ஒரு டிஸப்பியரும் உங்களுக்குள்ள ஒரு ஸ்டில்னஸும் வரும். அங்க டிஸப்பியர் ஆகுதுன்னாவே இங்க என்ன ஆகுது, ஃபோக்கஸிங் டிஸப்பியர் ஆகுறாங்க. டிஸப்பியர் ஆனா அங்க என்ன நடக்கும், உங்களுக்குள்ள ஒரு ஸ்டில்னஸ் வரும். ஸ்டில்னஸ் ஆனா என்ன நடக்கும், அந்த இடத்துல ஒரு காலமற்ற தன்மை வரும். காலமற்ற தன்மை வந்துச்சுன்னா என்ன அர்த்தம், ஆப்ஜெக்டையும் சப்ஜெக்டையும் பிரிச்சு பார்க்க இங்க ஆள் இல்லை, ஒரு தன்மை தான் இருக்குது. அந்த தன்மை பிரபஞ்சமா இருக்குது, அது நீங்களா உங்களுக்குள்ள காத்திருக்குது. இந்த இடத்துக்கு வருவதற்கு தான் இவங்க டியூவாலிட்டியில நேச்சரா இயல்பா இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
Okay G. ரொம்ப எளிமையான ஒரு கருத்து. அதுக்கப்புறம் இதே இந்த குவாண்டம் பிசிக்ஸ்ல இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது வந்து ஒரு சூப்பர் பொசிஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் வந்து எல்லா இடங்கள்லயும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ம் ம்
இந்த சூப்பர் பொசிஷனை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய விளக்கம் என்ன?
ம் அருமை. இந்த சூப்பர் பொசிஷன் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கிற ஒரு சப்ஜெக்ட் எந்த ஆங்கிள் எந்த இடத்துல எப்படி நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் கொடுக்கப்படுது, ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த சொல்லப்படுற விஷயம் எப்படி இருக்குது? இந்த சொல்லப்படுற விஷயம்தான் சூப்பர் பொசிஷன்ல இருக்குது அப்படிங்கிறோம். புரியலையா? எளிமையா சொல்ற பாருங்க. உங்ககிட்ட ஒரு பெர்செப்ஷன் ஒரு விஷயம் இருக்கு, கண்ணோட்டம்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிற விஷயம் எதன் அடிப்படையில இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற உங்களுடைய பாஸ்ட் ரெஜிஸ்டர்டு ரெக்கார்ட்ஸை பேஸ்ல இருக்குது. இந்த பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் என்ன பண்றாங்க, உங்க பெர்செப்ஷனை அவங்க டிசைட் பண்றாங்க.
பட் உண்மை என்னன்னா, உண்மை என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், உண்மை எதுவானாலும் இருந்துட்டு போட்டோம். பட் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொசிஷன் அமைச்சு கொடுக்குறாங்கல்ல, ஒரு பாத்த மாத்தத்தை, ஒரு ஈவெண்ட்டையோ ஒரு நிகழ்வையோ ஒரு பினாமினாவையோ உங்களுக்கு புரியற மாதிரி, உங்களுக்கு தெரியற மாதிரி, உங்களுக்கு உணர்ற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்குள்ள ஒண்ணு நடக்குது இல்ல, that is super position. நீங்க பாக்குறப்ப அது உங்களுக்கே உரித்தான டேட்டாஸை கொடுத்து உங்களுக்கே நியாயப்படுத்தி உங்களுக்கே உண்டான ஒரு பொசிஷனை கொடுக்குது. அதே ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு உங்க எதிரி பார்த்தாருன்னா அவருக்கே உரித்தான அவருக்கே உண்டான ஒரு பொசிஷனை கொடுக்குது. இது எப்படிங்க விஷயம் ஒண்ணு, விஷய நிகழ்வு ஒண்ணு, எப்படி இத்தனை டைரக்ஷன்ல பொசிஷன் மாறுது அப்படிங்கிறது தான் சூப்பர் பொசிஷன். இது வந்துட்டு கனெக்ஷன்ல இருக்கு. எப்படி இந்த கவனம்ங்கிறது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணியிருக்குது. கவனம்ங்கிற அந்த quantum physics ஒன்னா இருந்தாலும் பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பொசிஷன்ல இருக்குது. இது வந்துட்டு கணக்கே இட முடியல. That is called superposition, that is called perception, கண்ணோட்டம். இப்போ ஒரு மன்னர் வந்துட்டு ஒரு கண்ணோட்டத்துல, ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு கண்ணோட்டத்துல ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணனா அவரு கண்ணோட்டத்திலயா போய் சேருது. அப்ப என்ன நடக்குது? என்னங்க சூப்பரா பொசிஷன் ஆகுது, அவருக்கு தகுந்த மாதிரி அந்த பொசிஷன் ஆகுது, இவருக்கு தகுந்த மாதிரி பொசிஷன் ஆகுது, இவருக்கு தகுந்த மாதிரி பொசிஷன் ஆகுது. 10 பேர் ப்ரொடெஸ்ட் பண்றான், 10 பேர் ப்ரொடெஸ்ட் பண்றான், அவரு பொசிஷன் ப்ரொடெஸ்ட் பண்ண சொல்லுது, அவரோட பொசிஷன். என்னங்க சேம் ஒரே விஷயம் இப்படி போய் உட்காருது, இதுதான் புரிஞ்சுக்கவே முடியல. சூப்பர் பொசிஷன்ல இருக்கு, எப்படிங்க இது? இதை கூட ஒருத்தர் ஒரு சகோதரர் என்கிட்ட கேட்டாரு. டபுள் ஸ்லிட் மெத்தடுன்னு ஒண்ணுங்க. அதுல வந்துட்டு ஒரு எலக்ட்ரான் அனுப்புறாங்க, ஒரு போட்டான்ஸ், that is இந்த மாதிரி ஒரு குவாண்டம் அனுப்புறாங்க, பஞ்சா அனுப்புறாங்க. பஞ்சா அனுப்புறப்ப 2 ஹோல் இருக்கு, 2 ஹோல்லையும் தானே போகணும். ஆமா, ஆனா பாக்குறவரு எந்த ஹோல்ல இருந்து பார்த்தாரோ அந்த ஹோல்ல மட்டும் போகுது. எப்படி பாக்குறவர் எந்த டைமென்ஷன்ல இருந்து எந்த ஹோலை பாக்குற அந்த ஹோல்ல மட்டும் போகுது, மீதி போகவே மாட்டேங்குதுங்கிறாரு. போகவே மாட்டேங்குது. என்ன meaning? That is superposition. செய்தி ஒன்னா இருந்தாலும் பொசிஷன் மாறுதுல்ல. அப்ப உண்மைன்னு ஒரு விஷயம் இருந்தா கூட உண்மை இதுதாங்க உண்மைன்னா அது உண்மை உண்மையா போய் சேரணுங்கிற அவசியம் இல்ல. That is positioning, உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நீங்க அப்படிங்கிறது அந்த அந்த உண்மையான உங்களை கண்டுபிடிக்க வருவதற்கு இவங்கெல்லாம் உதவி செய்ய வந்த articles. That is superposition.
Okay, super ji. Ji, அடுத்தது வந்து இன்னொன்னு சொல்றாங்க, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
ம் ம்
இது என்ன அப்படின்னா, ஒரு சப் அட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ்க்கும் இன்னொரு சப் அட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ்க்கும் ஒரு கனெக்டிவிட்டி வைத்திருந்தா, எந்த அந்த சப் அட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் வந்து ஒரு டைரக்ஷன்ல மூவ்மெண்ட்ல இருக்கும் பொழுது, அதுக்கு இன்னொன்று வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல மூவ்மெண்ட்ல இருக்கும்.
ம் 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 ம்
இது எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் இமீடியட்டா இப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ம் ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
ம்.
இதனுடைய விளக்கம் என்ன?
எஸ், ஆக்சுவலா உங்க கேள்வி எனக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சதோ அந்த அளவுக்கு நான் சொல்றேன். ஆக்சுவலா ஏன்னா என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னா ஒரு இணைப்பு அப்படின்னு சொல்லலாம், ஒரு முரண்பாடான ஒரு இணைப்புன்னு கூட சொல்லலாமா? இப்படி ஒரு முரண்பட்ட ஆப்போசிட் ஆப்போசிட் கூட சொல்லலாம். கரெக்ட்? சரி, இந்த குவாண்டம் அப்படிங்கிற விஷயத்தை அப்படியே அட்டென்ஷன்ல பொறுத்துங்க. நீங்களும் நானும் இருக்கோம். இப்ப அட்டென்ஷன்ங்கிறது ஒண்ணுதான், that is அட்டென்ஷன்ங்கிறது ஒண்ணுதான். இப்ப நான் உங்களை பார்க்கறேன், பார்க்கும் பொழுது நீங்க தெரியுறீங்க, நான் தெரியல. ஆனா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு இணைப்பு இருக்குது, இணைச்சு தான் வச்சிருக்குது. நான் என்னைய பார்க்கறேன், நீங்க தெரியல, ஆனா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு இணைப்பு இருக்குது. இது எல்லா இடத்துலயும் இருக்குது, எல்லாமே இதை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நான் என்னைய பார்த்தா நீங்க தெரியறது இல்லை, ஆனா ரெண்டு பேத்துக்கு ஒரு இணைப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆப்ஜெக்ட் பார்த்தா சப்ஜெக்ட் தெரியாது, சப்ஜெக்டை பார்த்தா ஆப்ஜெக்ட் தெரியாது. அப்ப ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்குது. இதே இடத்துல ஒரு ஆப்ஜெக்டை நீங்க பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த ஆப்ஜெக்டோட தொடர்புடைய டேட்டாஸ் இங்க ஓப்பன் ஆகுது. இந்த டேட்டாஸ் ஓப்பன் ஆகுறப்ப அந்த அந்த டேட்டாஸ் மறைஞ்சிருது. எங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற டேட்டாஸ் மறைஞ்ச, அதாவது விஷுவலா ஃப்ரண்ட்ல இருக்கிற ஆப்ஜெக்ட் மறைஞ்ச உடனே அதன் சம்பந்தப்பட்ட உள்ள இருக்கிற ஏற்கனவே ரெஜிஸ்டர்டு ரெக்கார்ட்ஸ், ப்ரீ ரெக்கார்ட்ஸ் என்ன பண்ணுது, தாட் ப்ராசஸ்ல வெளியே கொண்டு போயிடுது. வெளியில போயிட்டு இருக்கிறது உள்ள வந்த உடனே இது தெரியுது, வெளியே வந்தோடனே இது தெரியுது. ஒண்ணு சுயம்ங்கிற உங்க இடத்துக்கு வரலாம், அல்லது உள்ள இருக்கிற ஆப்ஜெக்ட் வரலாம். இந்த ரெண்டு இடத்த நம்ம என்டாங்கிள்மெண்ட் சொல்றோம். சுயம்ங்கிற இடம் நான் இருக்கிறது எனக்கு நல்லா தெரியுது, அதை உணர்றேன் அப்படின்னா டோட்டலா நீங்க என்ன டிஸ்கனெக்ட் ஆகுறீங்க, என்டையர் டிஸ்கனெக்ட் ஆகுது. That is ஒத்திசைவு, பிரபஞ்ச ஒத்திசைவு இடத்துக்கு போறீங்க. அந்த இடத்த இப்போதைக்கு நம்ம வச்சிடலாம், அப்படியே அமைதியா வச்சிடலாம். இப்ப ப்ராக்டிக்கலா வரலாம். ஒரு ஆப்ஜெக்ட் தெரியறப்ப அந்த ஆப்ஜெக்டோட தொடர்புடைய டேட்டாஸ் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுது. அது ஓப்பன் ஆகணும்னா இந்த ஆப்ஜெக்ட் என்ன ஆயிருது? டிஸப்பியர் ஆயிருது. பட் ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது. பட் ஒன்னு இருந்தா இன்னொன்னு இருக்கிறது இல்லை, இன்னொன்னு இருந்தா இது இருக்கிறது இல்லை. இதை யாரு கனெக்ட் பண்றா, இதை யாரு கொண்டுட்டு வர்றா அப்படின்னா இவங்க குவாண்டம் அப்படிங்கிற என்டாங்கிள் ப்ராப்பர்ட்டிஸ். இந்த என்டாங்கிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன சொல்ல வர்றாங்க? ஏதாவது ஒரு இடத்துல தான் நீ இருக்க முடியும், அதுக்கு முயற்சி எடு. பட் நான் ரெண்டு விதமா இருக்கேன். நான் இருந்தாவே ரெண்டு முகம். எப்படி? நான் இருந்தா என்னைய பயன்படுத்தினா எனக்கு ரெண்டா தான் இருப்பேன். என்னை ஏதாச்சும் பண்ணி என்னைய கொஞ்சம் டயர்டு பண்ணி என்னைய கொஞ்சம் டைலூட் பண்ணி என்னைய கொஞ்சம் டிஸப்பியர் பண்ணினா நீ ஒன்றாயிருவ. இது என்னோட நேச்சர் அப்படிங்கிறத அவங்க உணர்த்துறாங்க. ஏன் வந்துட்டு இந்த கவனத்தை இந்த குவாண்டம் பிசிக்ஸ்ல நான் கொண்டுட்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னா, இயல்பாவே உங்களுக்குள்ள இருக்கிற கவனமும் இயக்கத்துல தான் இருக்காங்க, கிளவுட்ல தான் இருக்காங்க. இவங்க சொல்ற இந்த ஆற்றலும் that is போட்டான்ஸும் that is குவாண்டமும் energy லெவல்ல தான் இயக்கத்துல தான் இருக்காங்க. நீங்க எப்படி இருப்பீங்க, எந்த நேரத்துல எந்த எண்ணம் வரும், எப்படி நீங்க செயல்படுவீங்க, எந்த ஆப்ஜெக்ட் உங்களை இயக்குதுன்னு உங்களுக்கும் தெரியாது. அதே மாதிரி இதோட ஸ்டேட்டு எந்த நேரத்துல என்ன மாதிரி மூமெண்ட், வேவ் போர்ஷன்ல இருக்குமா, பார்ட்டிகல் போர்ஷன்ல இருக்குமா, எக்ஸைஸ்டிங்ல இருக்குமா, எக்ஸைட்டிங்ல இருக்குமா, அல்லது கிரவுண்ட்ல இருக்குமா தெரியாது. அப்ப இதுக்கும் இதுக்கும் உங்க அட்டென்ஷனுக்கும் இதோட பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஒப்பீடு செய்யும் பொழுது அப்படியே பிரபஞ்சத்தோட உண்மை அப்படியே வந்து உட்காருவதா என்னுடைய உள் உணர்வு சொல்றாங்க. எஸ்.
Okay ji.
எப்படி உங்க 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 கவனத்தை ஒரு இடத்துல பிடிச்சி வைக்க நீங்க எவ்வளவோ சிரமப்படுறீங்களோ அதே மாதிரிதான் எலக்ட்ரானுடைய ஆற்றலையும் அல்லது குவாண்டத்துடைய இதையும் ஒரு பிடிச்சி ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு சிரமம் இருக்குது. Because அவங்க இதுல இருக்காங்க, ஆல்வேஸ் மொபைல், மொபிலிட்டி, மொட்டிலிட்டி அல்லது மூமெண்ட்ஸ், எஸ், அல்லது எக்ஸைட்டிங் ஸ்டேட். யா,
ஓகே.
சொல்லுங்க Brother.
Okay. Thank you ji. இது ரொம்ப எளிமையா இருந்துச்சு. குவாண்டம் பிசிக்ஸ்க்கும், நமக்கும், நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள அந்த தொடர்ப வந்து அருமையா விளக்கியிருக்கீங்க. சரி ஜி. ரொம்ப நன்றி ஜி இது.
மிக்க மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஜி.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். Good time.
Okay.